இந்த கார்பரேட் மருத்துவமனைகளை எல்லாம் ஒழியுங்கள். இந்த அப்பல்லோக்கள் எல்லாம் அசுரத்தனமான மருத்துவமனைகள் எல்லாம் கார்பரேட் நிறுவனங்களாக, மருத்துவம் எதற்கு கார்பரேட் ஆக வேண்டும்? எந்த முதல் மந்திரியாவது தன்னுடைய அரசு மருத்துவமனைக்கு போகிறாரா? எந்த முதல் மந்திரி, எந்த மந்திரி, எந்த எம்எல்ஏ, எந்த நாயாவது போகிறதா அரசு மருத்துவமனைக்கு? அது என்ன குறைவான? காமராஜர், ராஜாஜி எல்லாம் அரசு மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்த்தார்கள். நீனும் போ, அதை இந்த தரத்தை உயர்த்து, நிறைய மருத்துவமனைகளை கட்டு, மாவட்டந்தோறும் பல மருத்துவமனைகளை உருவாக்கு. சும்மா நீ அதெல்லாம் செய்ய மாட்டாய். நிறைய மருத்துவ மனைகளை நீ உருவாக்கு, நிறைய கல்லூரிகளை உருவாக்கு. நீ வெக்கம் கெட்டவன். கல்லூரியில் உன்னுடைய பள்ளிக்கூடம் லாயக்கில்லை என்று தானே நீ இருபத்தி ஐந்து சதவீதம் பேரை தனியார் ஆங்கில பள்ளிக்கு அனுப்புகிறாய், அதற்கு பணம் கட்டுகிறாய். உனக்கு வெக்கம் இல்லை? நாக்கை பிடுங்கிக் கொள்ள வேண்டாம். இருபத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு அரசு பள்ளிகளில் அது தகுதி இல்லை என்று கருதுகிற காரணத்தினால் அவர்கள் எல்லாம் தனியார் பள்ளிக்கு, சிறந்த பள்ளிக்கு மனு போடுகிறார்கள். இருபத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு அரசு பணம் கட்டுகிறது. உன் நீ ஒரு யோக்கியதை இல்லாதவன் உன்னை நீயே செருப்பால் அடித்துக் கொண்டுதானே அதற்கு பணம் கட்டுகிறாய். எந்த அறிவாத ஆளுகிறவனுக்கு ஆளுகிறவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறேன் நான். உன்னுடைய கல்வி தரத்தை கூட்டி நீ நான் பலகாரம் போடுகிறேன் வா, சைக்கிள் தருகிறேன் வா, உடை தருகிறேன் வா, எல்லாம் தருகிறேன் வா என்று சொல்லியும் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் எதற்கு அங்கே போகிறான்? இருபத்தைந்து ஆண்டுகளாக எங்கேயாவது தற்காலிக ஆசிரியர்களை வைத்திருக்கிறார்களா கல்லூரிக்கும் உயர்நிலை பள்ளிக்கும்? நீ என்ன நாடா ஆளுகிறாய்? இருபத்தைந்து ஆண்டுகளாக இளைஞனாக முடி கருகரு இந்த காலத்தில் வந்தவன் தலை வழுக்கையாகி ஓய்வு பெறப் போகின்ற காலம் வரையிலும் தற்காலிக ஆசிரியராக இருக்கிறான் கல்லூரியிலே, பள்ளியிலே. அவனுக்கு சம்பளம் இருபதனாயிரம் ரூபாய். ஒரு கொத்தனாருக்கு சம்பளம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். என்ன நம்முடைய கல்லூரி ஆசிரியருக்கு பிஹெச்டி படித்தவருக்கு சம்பளம் எழுநூறு ரூபாய், எழுநூறை விட குறைவு. இதுக்கு கொத்தனார் வேலை பார்க்க போகலாமே. இவ்வளவு கேவலம். இருபது ஆண்டுகளாகவா தற்காலிக ஆசிரியராக வைத்திருப்பார்கள்? உயர்நிலை பள்ளியிலும் அதிலும் சம்பளம் கொடுப்பதற்கு வக்கில்லை என்றால் எதற்கு நீ நடத்துகிறாய்? என்ன நீங்கள் ஆளுகிறீர்கள் என்று கேட்கிறேன். என்னமோ பெரிய கொள்கையெல்லாம் பேசுகிறீர்கள். கள்ளச்சாராயத்தில் செத்தவனை தவிர வேறு என்ன உன்னுடைய பணம்? அதற்கு முடிவு நான் தானே ஒழுங்காக சொல்லுகிறேன், வேறு எவன் சொல்லுகிறான்? இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து சீமை சாராயத்தை குடிக்க முடியாது, அது மட்டும்தான் நீ வைத்திருக்கிறாய். கள்ளுக்கடையை மூடிவிட்டாய், சாராய கடையை மூடிவிட்டாய். சீமை சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் அரசு அனுமதிக்கின்ற ஒன்று என்றால் ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குறவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து எப்படி டாஸ்மார்க்கில் குடிப்பான்? சாக்கனாவுக்கு ஐம்பது ரூபாய் வேண்டும், முந்நூறு ரூபாய் எப்படி முடியும்? ஆகவே அவன் கள்ளச்சாராயம் குடிக்க போகிறான். முப்பது ரூபாய் கிடைக்கிறது.
அதே முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தென்னங்கள் கிடைக்கும், கொடு. நான் முழு மதுவிலக்கு கோருகிறவன், நான் காந்தியினுடைய கொள்கையில் மாறா நம்பிக்கையுடையவன். ஆகவே கள்ளுக்கடைகள் புறாவும் பீகாரை போல குஜராத்தை போல மூடப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை. ஆனால் நீ மூடி தொலைக்கின்ற காலம் வரையிலும் கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு சாகாமல் தென்னங்கள் கண்ணை கூடாக்காது, தென்னங்களோ பணங்களோ கண்ணை கூடாக்காது, சாக மாட்டான். இருபது ரூபாய் முப்பது ரூபாய் குடிச்சு விட்டு அந்த மரத்தடியிலேயே மட்டையாகி விடுவான். தொலையட்டும் விடு. அப்புறம் நீ என்றைக்கு அறிவு ஊட்டி இந்த நாட்டில் அறிவுள்ளவன் ஒரு ஆள வருவான். உங்களுடைய கையிலேயே இந்த நாடு இருக்காது. அப்படி ஆள வருகிறவன் காலத்தில் முழு மதுவிலக்கு கொண்டு வருவோம். இதற்கான காரணத்தை அரசுக்கு சிந்திக்க தெரிகிறதா? இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாத காரணத்தினால் கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு போகிறானே தவிர கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதை நீ ஒழித்தே விட்டாய் என்று வைத்துக் கொள்வோம். ஒழிக்கவே முடியாது. குடிப்பவனுடைய தேவை பெரிதாக இருக்கிறதே, அவன் நான் தருகிறேன் நீ காய்ச்சித்தா என்று சொல்லுவான். எளிதாக சம்பாதிப்பதற்கு அவர்களையே ஒருவன் காய்ச்சுவான். ஆகவே நான் சொல்லுகிறேன், நீ கள்ளுக்கடையும் தர, நாட்டு சாராய கடையும் தர, முப்பது ரூபாய்க்கு குடிக்கிறவன் முப்பது ரூபாய்க்கு குடிக்கட்டும், கள்ளு குடிக்கிறவன் கள்ளு குடிக்கட்டும், சீமைச்சாராயம் குடிக்கிறவன் சீமைச்சாராயம் குடிக்கட்டும். உனக்கு மார்க்கம் தெரிகிறதா? சட்டமன்றத்திலே எடை எதிர்கட்சியை பேச விடாமல் வீட்டுக்கு அனுப்புகிறாய். அனுப்பிவிட்டு நீயாக பேசிக் கொள்ளுகிறாய்.
சார், இது இது முத வாட்டி இல்லை சார், இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, மரக்காணத்துலயும் நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள்
மரக்காணம் விழுப்புரம் நடக்கும், இன்னுமே இருக்கிற ஊர்களில் தான் நடக்கும். தமிழ்நாட்டில் ஊர்கள் எத்தனையோ அத்தனையிலும் கள்ளச்சாவு நடக்கும், கள்ளச்சாராய சாவு நடக்கும். அது மட்டுமல்ல, அவன் செத்தும் தொலைப்பான், கூடாகவும் போவான்.
ஆ சார், மக்கள் திரும்பவும் இப்ப நாற்பதுக்கு நாற்பது கொடுத்து மறுபடியும் தமிழக அரசை தானே பாராளுமன்றத்திலையும் தேர்வு பண்ணிருக்காங்க.
ஆஹ் அது அதுக்கு அந்த முறை வேறு, அதை நான் தனியாக பேசுகிறேன். எதனால் இதை விட மோசமாக ஸ்டாலினே வீட்டுக்கு வீடு போய் பிள்ளைக்கு சங்கிலே பால் ஊட்டுவது போல கள்ளச்சாராயத்தை ஒருவருக்கும் ஊட்டி விட்டு வந்தாலும் அவர்தான் வெற்றி பெறுவார். எங்கேயாவது உலகத்திலே தூத்துக்குடியிலே பதிமூன்று மக்கள் தாங்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக ஊர்வலம் வந்தவர்களை, ஸ்டெர்லைட்டினால் நாங்கள் சுவாச கோளாறுக்கு உள்ளாகிறோம் என்று சொல்லி ஊர்வலம் வந்தவர்களை பதினேழு போலீஸ்காரன் சுட்டான். குறிவைத்தே சுட்டான். எதனால் சுட்டான்? ஸ்டெர்லைட்டிலிருந்து அவனுக்கு ரெண்டாவது சம்பளம் கிடைக்கிறது என்று நான் சொல்கிறேன், ஊகிக்கிறேன். அவனுக்கு சொல்ல வேண்டிய தேவை என்ன? கிறுக்கா பிடித்திருக்கிறது, ஒரு நாயை கூட ஒருவன் சொல்ல மாட்டான். அப்படியானால் அவனுக்கு ரெண்டாவது சம்பளம் கிடைக்கிறது. ஆகவே கார்பரேட் கம்பெனிகள் இந்த நாட்டை ஆளுகின்றன. அரசு ஒரு சம்பளம் போலீஸ்காரன் கொடுக்கிறது, அவன் ஒரு சம்பளம் கொடுக்குறான், சுட்டு விட்டு போய்விட்டான். நீதிபதி இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து, கிரிமினல் வழக்கு, குற்ற வழக்கு பதிவு செய்து விசாரியுங்கள் என்று நீதிமன்றம் நீதிபதி விசா அறிக்கையில சொன்னார். செய்தாரா ஸ்டாலின்? ஏன் அவர்களை காப்பாற்ற நினைக்கிறார்? நான் பண்ணுகிற திருட்டுத்தனத்துக்கு நீ இசைவாகிற, நீ பண்ணுகிற திருட்டுத்தனத்துக்கு நான் இசைவாகிறேன். இப்படி ஒரு கட்சி இந்த நாட்டை ஐம்பது ஆண்டுகளாக பிடித்து கொண்டு இந்த பிசாசு நம்மை விட்டு போக மறுக்கிறது. அந்த அறிவை நம்முடைய மக்களுக்கு ஊட்டக்கூடிய எதிர்கட்சிகள் இல்லை.
சார், ஆர் எஸ் பாரதி கூட நேற்று பேச
நான் ஒன்று சொல்லுகிறேன், அண்ணாமலை மதுவிலக்கு சாத்தியமில்லை என்று சொல்கிறார். எந்த அறிவை வைத்து சொல்லுகிறார்? மனிதனுக்கு மனிதனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் உள்ள வேறுபாடே ஆறாவது அறிவு தான், பகுத்தறிவு.
சார், அது மேல அடிக்ட் ஆறவங்க வந்து வேற வேற விஷயத்துக்கு தான் ஆறாங்க. கொலை பண்ற தன்னை தானே கொன்னுக்கிற இதுல போறாங்க. சோ அதுக்காக ஒரு கவுன்சிலிங் வச்சாதான் இந்த மதுவில இருந்து மக்களை மீட்டு கொண்டு வர.
எது கவுன்சிலிங்கெல்லாம் வரமாட்டான் அவன். கவுன்சிலிங் இருந்தா கவுன்சிலிங் சொல்லி அவனை மாத்தி ஓட்டு போட சொல்லலாமே, அதெல்லாம் வரமாட்டான். சும்மா இதெல்லாம் பேச்சு, வெட்டி பேச்சு. இந்த வழக்கமாக கமிஷன் எது எடுத்தாலும் கமிஷன் போடுது இந்த அரசாங்கத்தில். அதுபோல கவுன்சிலிங் இதெல்லாம் நீங்கள் கற்று வைத்திருக்கிறீர்கள். அதெல்லாம் வரமாட்டான். அண்ணாமலை மதுவிலக்கு முடியாதது, இயல்பானது இல்லை என்று சொல்லுகிறார். எதனால் சொல்லுகிறார் நான் கேட்கிறேன். குஜராத்தில் எப்படி இயல் இயலு இயலுகின்ற நிலையில் இருக்கிறது? பீகார்ல அறுபதாயிரம் கோடி நட்டம் நிதிஷ்குமாருக்கு. அவர் சொல்லுகிறார், என்னுடைய அரசுக்கு வருமானம் போய்விட்டது, என்னால் அரசை நடத்த முடியவில்லை, ஆனால் குடும்பங்களில் அமைதி தவழுகிறது என்று சொல்லுகிறார். நான் சொல்கிறேன், நூற்றுக்கு நூறிலும் வேண்டாம், அறுபதிலே தவழட்டும், அது மிச்சம் தானே. அறுபது குடும்பத்திலே அமைதி தவழட்டும். இந்த தலைமுறையிலிருந்து இன்னும் ஒரு தலைமுறை சாகின்றவர்களும் குடிக்கிறவனு இருபத்தஞ்சு சதவீதம் பேர் இருப்பான். இந்த கள்ளச்சாராயம் போவதற்கு கள்ளுக்கடையை திறக்க வேண்டும். சாராயம் முழுவதும் ஒழிக்கப்படுகின்ற வரையிலும் மதுவிலக்கு கொண்டு வரப்படுகின்ற வரையிலும் இது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைமை. ஒவ்வொன்றுக்கும் நான் தீர்வு சொல்கிறேன். நீட் என்றால் நீ பிளஸ் டூ மூலம் வர வைத்தாலும் சரி, அல்லது நீட் மூலம் தேர்வு செய்தாலும் சரி, பத்தாயிரம் பேருக்கு தான் இடம். பத்தாயிரம் பேர் போதுமானதில்லை என்பதனாலே அடிதடி நடக்கிறது. எழுபத்தி ஐயாயிரம் பேர் நீட்ல தேர்வு செய்து விட்டு வெளியே நிற்கிறான். இவனையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பு. இதே கொஞ்சம் சம்பளத்தில் படிப்பான். ஏனென்றால் அங்கெல்லாம் இந்த உங்களைப் போல காசு வாங்குகிற பழக்கம் அந்த நாடுகளில் இல்லை. கடனுக்கு மட்டும் உத்தரவாதம் கொடு. உன்னால் கட்டணம் கட்ட முடியாது, உனக்கு நிதி இருக்காது, எதுவும் இருக்காது. உங்களுக்கு சுரண்டுவதற்கு தான் நிதி இருக்குமே தவிர மற்ற எதற்கும் நிதி இருக்காது. ஆகவே நான் அதுக்கு தீர்வு சொல்கிறேன். நீட்டுக்கு நீட்டை ஒழி என்று சொல்வது யாரும் சொல்லலாம், அது மாநில உரிமை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நீட்டை ஒழித்து விட்டால் அந்த இடத்திற்கு பிளஸ் டூ வருமானால், பிளஸ் டூ அல்லது வேறொரு சிறப்பு தேர்வு வருமானால் நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு பெரிய உண்டியல் தேவைப்படும். அவர் விரிந்த சந்தை, he needs a wide market. அதான் அது அந்த இந்த இது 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 இப்பொழுது மத்திய அரசாங்கம் செய்யவில்லை இந்த வேலையை, அதிகாரி செய்கிறான். அவனை ஒடுக்கி விடுவதற்கு அவன் முயல்வோம். இல்லாவிட்டால் வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புவோம், அவன் செலவிலே நாம் படித்து விட்டு வந்து விடுவோம். இது நான் சொல்லுகிற தீர்வு. கள்ளச்சாராயம் சொல்லுகின்ற தீர்வு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாது, இருபது ரூபாய் கொடுத்து அவன் குடிக்கட்டும், தென்னங்கள்லையும் பணங்கள்லையும் திறந்து விடு. இது நான் தீர்வு. ஒவ்வொன்றுக்கும் தீர்வு சொல்கிறேன். அறிவு இருக்கிறதா உங்களுக்கு? கேட்கிறீர்களா நீங்கள்? நான் சொல்வது தப்பு என்று சொல்லு, வா விவாதி. எவ்வளவு கருத்துக்களை சொல்லுகிறார்கள், எவன் நான் பேசுவது எவனும் கேட்கிறது? இவர்கள் பணம் வைத்திருக்கிறவர்கள் எப்படி நீ சொல்லுகிறாயே மறுபடியும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றார்கள் என்று. நாற்பதுக்கு விக்கிரவாண்டியிலும் வெற்றி பெறுவார்கள். ஈரோட்டில் அதுதானே செய்தார்கள்.
எதிர்கட்சிக்காரனுடைய கூட்டத்தை கேட்க போய்விட்டால் கூட மாறிவிடுவான் என்பதற்காக அவனை கொண்டு வந்து ஆடு மாடுகளை பட்டியல் அடைப்பது போல ஒரு பட்டியல் அடைத்து ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து கா மூன்று வேளை சாப்பாடு போட்டு அவனுக்கு சாயந்தரம் டாஸ்மார்க் சீமை சாராயத்தையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு கொள்ளையடிக்கிறவர்களாக இருந்தால் அதை செய்ய முடியும்?
ஏன் சார் மக்களோட மனசு மாறல இப்ப இதெல்லாம் பார்த்து கூட?
மாறாது. ஏனென்றால் எதிர்கட்சிகள் தகுதியுடைய கட்சிகளாக இல்லை, மக்களுக்கு விழிப்பூட்டுகின்ற கட்சிகளாக இல்லை. ஒரே ஒரு மனிதன் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்று ஒருவன் போர்பந்தரிலே பிறந்தான். அவன் இந்த நாட்டினுடைய ஒழுக்கத்தையே மாற்றினான். ஐம்பது ஆண்டு காலம் பொய் சொல்வது குற்றம் என்ற அருவருப்பு மனப்பான்மையை உண்டாக்கினான். சத்தியம் பொது வாழ்க்கையின் தன்மையானது. பெரும் பெரும் குடும்பங்களில் இருக்கிறவர்களெல்லாம் பத்தாண்டுகள் எட்டு ஆண்டுகள் ஜவஹர்லால் நேருவை போல சிறையில் இருந்தார்கள். பெரிய பெரிய படிப்பாளர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், லோகியா, கிருபலானி, காமராஜ், ராஜாஜி அத்தனை பேரும் சிறைச்சாலைகளிலே வாழ்ந்தார்கள். இன்ப வாழ்வை துறந்தார்கள். முதல் முறையாக ஆடம்பரமாக வாழ்வது குற்றம் என்கின்ற கருத்து காந்தியால் ஏற்படுத்தப்பட்டது. ராஜா சர் முத்தையா செட்டியார் கதர் சட்டையை அணிந்து கொண்டார். ஜப்பானிலிருந்து பாப்புலின் சில்க் சட்டையை அணி அணிந்து கொண்டிருந்தவர் மதிப்புக்குரியதாக இல்லை என்பதற்காக, அவர் மனம் மாறினாரோ இல்லை எனக்கு தெரியாது, இவரெல்லாம் மனம் மாறி இருப்பார் என்று நான் நினைக்கவில்லை, மதிப்புக்குரியதாக கதர் சட்டையை ஆக்கினான். கதர் சட்டை என்பது வெறும் நூல் சட்டை, கைத்தறி நூல் சட்டை. கைத்தறியில கூட பாதி மில்லிலே உருவாகிறது. இது கை நூல் ஆடை நம்முடைய கதர். இதற்கு மதிப்பை உண்டாக்கினான். நேர்மையாக வாழ்வதற்கு மதிப்பை உண்டாக்கினான். தலைவர்களெல்லாம் நேர்மையானவர்களாக இருப்பவர்கள் மட்டும்தான் முன்னிலைக்கு வந்தார்கள். நேர்மையற்றவர்களெல்லாம் பின்னிலைக்கு போய்விட்டார்கள். இதில் எல்லா அயோக்கியனும் முன்னிலைக்கு வந்து விட்டான், மற்றவர்களெல்லாம் பின்னிலைக்கு போய்விட்டான். காந்தியினுடைய செல்வாக்கை அழித்து விட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மிகப்பெரிய காரியம். பெரியார் காந்தி ஒழிக என்று ஒரு கட்டத்திலே சொன்னார். அவர் சொன்னது வேறு பொருளிலே சொல்லியிருப்பார். ஆனால் காந்தியினுடைய செல்வாக்கு எழுபதுக்கு பின்னால் தேய தொடங்கியது. அதற்கு பின்னால் வந்த அவரிடம் நேரடியாக பயிற்சி பெற்ற தலைவர்கள் நாட்டினுடைய முகத்தை மாற்றினார்கள். அதற்கு பிறகு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி வந்து உதயநிதி மட்டத்திற்கு இந்த நாடு வந்து விட்டது என்று சொன்னால் பிறகு அதான் இருக்கும். என்ன ஒரே ஒரு அரசாங்கம் செய்வதில்லை என்றால் நம்மை சுரண்டுகிறது, லஞ்சம் வாங்குகிறது, எல்லாம் செய்கிறது. இன்னும் அடித்து பிடுங்கவில்லை. அது வரையிலும் இன்னும் அந்த கட்டத்திற்கு போகின்ற ஆட்சி வரவில்லை. ஆகவே இது ஒரு ஆட்சியே இல்லை. இந்த திராவிட பாரம்பரியம் என்ற திராவிடம் என்பதில் எனக்கு உடன்பாடு உண்டு. திராவிடம் என்பது வரலாற்று பூர்வமான கருத்து தான். இந்த சீமானுக்கு இதெல்லாம் தெரியாது. திராவிடம் என்று சொல்லிவிட்டார். திராவிடம் என்ன திராவிடம்? திராவிடம் தானே. நாம் இந்தியாவினுடைய நாகரிகத்தை உருவாக்கியது ரெண்டு நாகரிகம். ஒன்று ஆரிய நாகரிகம், வேத நாகரிகம், இன்னொன்று நம்முடைய திராவிட நாகரிகம். தெற்கே நாம் இருந்தோம், வடக்கு முழுவதும் அவர்கள் இருந்தார்கள்.
இந்த உண்மையை அவன் குறைவானவன் என்று நீ சொல்லுகிற காரணத்தினாலே உன்னுடைய இன உண்மையை அவன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறான். நான் எவ்வளவோ கருத்துக்கள் நிறைய சொல்லுகிறேன். இந்திய நாகரிகமே ரெண்டு நாகரிகத்தால் உருவாக்கப்பட்டது. ஆகவே ஆரிய நாகரிகமும் இருக்கட்டும், வேத நாகரிகமும் இருக்கட்டும், நம்முடைய நாகரிகமும் இருக்கட்டும். என்னுடைய கருத்து இதெல்லாம். இந்த மோதலை கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக நீ இந்துவாக இரு, நாங்கள் சைவமாக இருக்கிறோம் என்று பெரியார் சொல்லியிருந்தால் நாம் ஒழுங்காக இருந்திருப்போம். கடவுள் இல்லை என்று சொல்வதை தமிழன் ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் மறுபடியும் கடவுள் தேவைக்காக போய் சவர்க்காரிடம் சேர்க்கிறான். நான் சொல்கிறேன், நீ கடவுள் தேவையை வைத்துக் கொள் என்றால் திருநாவுக்கரசரோடு நிற்பான்.